இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இன்னும் ஒரு சில நாட்களில் லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. அரசியல் கட்சிகள் கூட்டணி தொகுதி பங்கீட்டில் மும்முரமாக உள்ளன. அதிருப்தியால் கட்சி தாவும் சம்பவங்களும் அடிக்கடி நடக்கிறது. ஹரியானாவின் ஹசார் தொகுதி எம்பி Brijendra Singh Bharatiya Janata கட்சியிலிருந்து விலகினார். டெல்லியில் Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே முன்னிலையில் Congress கட்சியில் இணைந்தார். அவரை மல்லிகார்ஜுன கார்கே பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். Congress மூத்த தலைவர்கள் அஜய் மகான், முகுல் வாஸ்னிக் உடன் இருந்தனர். அரசியல் மற்றும் சித்தாந்த ரீதியான கருத்து வேறுபாடுகள் காரணமாக பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து விலகியதாக BrijendraSingh தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சி தேசிய தலைவர் நட்டா, பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு நன்றி சொன்னார். விவசாயிகளின் பிரச்சினை, அக்னி வீரர்கள், மல்யுத்த வீரர்கள் போராட்டம் என பல விஷயங்களில் பாரதிய ஜனதா கட்சியுடன் கருத்து வேறுபாடு இருந்தது. Congress குடும்பத்தில் இணைந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன் என BrijendraSingh கூறினார். இவர் வரும் லோக்சபா தேர்தலில் Congress சார்பில் ஹிசார் தொகுதியில் நிறுத்தப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரசுக்கு தாவிய BrijendraSingh பாரம்பரிய பாரதிய ஜனதா கட்சி குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவரது தந்தை பைரேந்தர் சிங் பாரதிய ஜனதா கட்சி மூத்த தலைவர்களில் ஒருவர். மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். தாயார் பிரேம்லதா ஹரியானாவில் பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏவாக இருந்துள்ளார். அரசியலுக்கு வரும் முன் BrijendraSingh IAS அதிகாரியாக இருந்தார். 1998 சிவில் சர்வீஸ் தேர்வில் நாட்டிலேயே 9ஆம் இடம் பிடித்தவர். 21 ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு 2019 விருப்ப ஓய்வு பெற்றார். 2019 லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஹிசார் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். வருகிற லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இவருக்கு சீட் தர மறுத்து வந்ததாக கூறப்படுகிறது. உள்ளூர் கட்சியான ஜனநாயக ஜனதா கட்சியுடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைத்ததும் இவருக்கு பிடிக்கவில்லை. இதன் காரணமாகவே BrijendraSingh Bharatiya Janata கட்சியிலிருந்து விலகினார் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள்.
अदर भी इसी विचारधारा की वजह से पार्टी
नहीं, बिल्कुल, बल्कि जो 2 अक्टूबर को हमने जींद में रैली की थी उसमें एक और चीज़ जो उठाई गई थी, वो जो गठबंधन था हरियाणा में BJP का और जेजेपी का, उसके संदर्भ में जो एक निर्णय वहाँ लिया गया था, तो वो भी एक कारण।
क्यों खुश नहीं है BJP से आप, विचार के अलावा सर? क्योंकि हरियाणा में सर आप लोगों की सरकार है, आप मौजूदा सीट छोड़कर आ रहे हैं सर, कोई
वो मैंने बता दिया। हाँ, नहीं, वो मैंने बता दिया, जो 3 मेन मुद्दे थे वो बता दिए।
क्या और भी लोग ज्वाइन करने वाले हैं, क्या आपको लग रहा है?
हो सकता है, हो सकता है।
क्या वो सिटिंग एमपी होंगे या मंत्री?
नहीं, वो उसके बारे में मैं कुछ नहीं कह सकता।